சிவன் வையகத்தின் ஒரு பெயர், அன்னதானத்தின் நாயகன். சிவனை பார்த்தீங்கன்னா வந்து முப்பெரும் தெய்வங்களில் அழித்தல் தொழிலை செய்யக்கூடியவர் சொல்லுவாங்க. அழித்தல் மீன்ஸ் வந்து யாரையும் அழிக்க கிடையாது. ஒவ்வொருடைய மனசில் இருக்க தீய எண்ணங்களை அழித்து அந்த தூய ஆன்மாக்களை தன்னுடைய ஐக்கியமாகிறது தான் சிவனுடைய முக்கிய ஒரு பணியாக இருக்குது. எங்கும் சிவன் எதிலும் சிவன் என்ற நிலையை நீங்கள் அடையும் போதுதான் இறைவன் உங்களுக்குள் பேச தொடங்குகிறான். உங்கள் அருகிலே ஒரு நண்பனாக காட்சியளிக்க தொடங்குகிறான். நண்பராக சிவபெருமான் எப்போது காட்சியளிக்க தொடங்குவான் அப்படி ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, எப்போ மனசு விட்டு நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவுமே சிவன் உங்கள்கிட்ட நண்பராக இருவார். ஒரு பயத்தை நீக்கி கடவுளை நண்பனாக பார்க்கும்போது பல செயல்களில் நீங்கள் வெற்றி வாகை சூட முடியும். பல ஆபத்துகளிலிருந்து நீங்கள் வந்து தப்பிக்க முடியும். இதுதான் சிவதத்துவமாக இருக்குது. ஆனால் ஏற்கனவே சொன்ன மாரி அழித்தல் அதுதான். நம்ம மனசில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகங்காரங்களை அழித்து நம்ம நல்ல பாதை கொண்டு செல்வது சிவனின் முக்கிய பணி. சரி, இந்த தலைப்பில் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, சிவனுக்கு அன்னபிஷேகம். அன்னபிஷேகம் ஏன் வந்தது, முதல் அபிஷேகம் ஏன் வந்தது, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து ஆதி காலத்தில் அந்த காலத்தில் வந்து பல்வேறு சூழ்நிலைகளில் வந்து மனிதர்கள் பிளவுபட்ட நேரத்தில் திருவிழாக்கள் வந்து ஒன்று சேர்த்தது. அந்த திருவிழாக்கள் மற்றும் சிவனை போற்றி சிவனடியார்கள் செய்யும் பணியில் வந்து முக்கியமானதாக அன்னதானம் வந்து உருவாச்சு. சிவபெருமானே சொன்ன விஷயம், எனக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பொருட்களை பேதமின்றி அனைவருக்கும் நீங்கள் வழங்க வேண்டும், அதன் மூலம் ஏழைகள் பசியை தீர்க்க வேண்டும் என்பதுதான். அதன் மூலம் வந்து பசியை தீர்ப்பதற்காக அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றவர்கள் வழங்கப்பட்டுச்சு. இது மற்றவர்களின் பசியை ஆற்றிச்சு. அதன் பிறகு சிவன் மீது கொண்ட பற்றால் வந்து எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, சிவன் அருளை பெறுவதற்காக சத்திரங்களை வந்து கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, பல இடங்கள் சத்திரங்கள்லாம் இருக்கும். இப்போ எல்லாமே காசாக இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் வந்து சத்திரங்கள் எல்லா இடங்களையும் இருக்கும். யார் வேணால் எங்கே தங்கிக்கலாம். அவங்களுக்கு உணவு வந்து சமைச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. எந்த மதங்கள் எந்த இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சிவன் பேரை சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சமைச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க, சிவனடியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காலகாலமாக இருந்துகிட்டே இருக்குது. அங்கேருந்து தோன்றியது தான் இந்த அன்னதானம் அபிஷேகம் அப்படின்னு சொல்லலாம். சிவனுக்கு பிடித்தமான அபிஷேகங்களை இந்த அன்னபிஷேகம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த அன்னபிஷேகத்தை வந்து எல்லோரும் வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன புராண காலங்களில் இது என்ன சொல்கிறாங்கன்னா, சிவபெருமானுக்கும் அன்னத்திற்கும் சம்பந்தம் இருக்குது. அன்னம் என்பது தாய். நம்முடைய எதை நம்ம இங்கே உதாசீனப்படுத்தினாலும் நாம் உண்ணும் உணவை உதாசீனப்படுத்தக்கூடாது என்பதற்கு சிவனும் ஒரு உதாரணமாக தான் மக்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அந்த வகையில் வந்து ஒரு சாபம், அதாவது பிரம்மனால் உருவான ஒரு சாபம் சிவபெருமானுக்கு ஏற்பட்டுச்சு. அதன் மூலம் என்ன ஆயிடுச்சு, சிவபெருமானுடைய கையில் வந்து ஒரு திருவோடு மாதிரி உருவாயிடுச்சு. அந்த கையோடு வந்து பிச்சை தாயே அப்படின்னு சிவபெருமான் வந்து ஊரெங்கும் பிச்சை எடுக்கும் பணியை வந்து தொடங்கினார். அதன் மூலம் தன் வயிற்றை கழுவ வேண்டும், உலகத்துக்கு அதன் மூலம் ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகவும், மனிதன் தலைக்கிறதா, உணவு யாராவது இடுகிறார்களா, அந்த மனிதத்துக்கு இறங்குகிறார்களா என்பதை உணத்து உணர்த்துவதற்காகவும் சிவபெருமான் வந்து அந்த பிச்சை பாத்திரம் ஏந்தி ஒவ்வொரு பகுதியாக செல்லும்போது அவரது பசி ஆறவில்லை. யார் என்றால் யாருமே முழுமையாக அவர் பசி தீர்ப்பதற்கு மனதளவில் வந்து உணவு வந்து இடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு வந்து நம்ம எந்த பொருளை வந்து தானமாக கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவாக இருந்தால் கூட பழைய கஞ்சி மீதமானது நம்மளால் சாப்பிட முடியாத பொருளை தான் வந்து மற்றவங்களுக்கு வந்து உணவாக விடுவோம். அது வந்து தானமாக போகுமா என்றால் கண்டிப்பாக போகாது. எது தானமாக போகும் என்றால் நாம் சாப்பிடும் உணவு பிறர் உணவும் போது அது கொடுக்கும்போது தானமாக மாறும். இது நாம் சாப்பிடும் பொருள் நமக்கு நன்றாக இருக்கும்போது இதை மற்றவர்கள் சாப்பிட்டால் நன்றாக இருக்குமே நினைத்த தானமாக கொடுக்கும்போது அதை பெறுவோர் மனம் கண்கள் விரியும் போது அந்த கண்களில் அன்பு தெரியும் போது கண்டிப்பாக அந்த தானம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அர்த்தமாகிறது. அதை தான் சிவபெருமான் வந்து அன்றைய தினம் உரைக்கிறார். அதனால் சிவபெருமானுக்கு பசியாக இருக்கிறது. பசி பசி என்று சிவபெருமான் அழைக்கிறார். எங்கும் வந்து அவர் பசி தீரலை, திருவோடும் நிறையலை. எல்லாரும் போட்டு பார்த்துட்டாங்க. தேவர்கள் கூட அனைவருமே போட்டு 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 பார்க்கும்போது சிவபெருமானுடைய பசி தீரவில்லை. அப்போதுதான் வந்து சில அசதி கேட்கிறது. சிவபெருமானுக்கே அசதி கேட்கிறது. காசி செல்லுங்கள், அன்னபூரணி இருக்கிறாள், அன்னபூரணியிடம் வந்து நீங்கள் வந்து உணவு வாங்கி சாப்பிடுங்கள் என்று ஒரு உச்சம் கேட்கிறது. அதன் பிறகு காசி போகிறார் சிவபெருமான். அங்கு அன்னபூரணியிடம் அந்த உணவு சிவபெருமானுக்கு முழுமையாகிறது. அந்த உணவு போதும் போதும் தாயே, போதும் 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 என்ற வார்த்தையை சிவபெருமான் உச்சரிக்கிறார். அன்றைக்கு சிவபெருமான் போதும் போதும் என்று உச்சரித்த அந்த அன்னதானம், அந்த சாப்பாடு அளவை தான் இன்றும் நம் எல்லா உயிரினங்களுக்கும் போதும் என்ற வார்த்தையை உருவாக்கி கொடுத்தது அன்னதானம் தான். அந்த ஒருவேளை உணவில் இருக்கும்போது நம் வயிறு நிறையும் போது போதும் என்று சொல்லிவிட்டு நம்ம எழுந்து விடுகிறோம். அடுத்த வேளை சாப்பிடும் போதும் போதும் என்று சொல்லிவிட்டு இறங்கிறோம். மற்ற எல்லா விஷயங்களிலும் போதும் என்ற எண்ணம் யாருக்கும் வராது. செல்வம் கொடுத்தாலும் வேண்டும் என்றுதான் சொல்வார்கள். எந்த பொருள் கொடுத்தாலும் இன்னும் வேண்டும் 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 என்று சொல்வார்கள். ஆனால் சாப்பாடு மட்டும்தான் அந்த நேரத்திற்குள் அந்த கணத்திற்குள் வயிறு நிறையும் போது போதும் என்று சொல்வார்கள். பின் அடுத்த வேளைக்கு வரும்போதும் போதும் என்று சொல்வார்கள். இப்படிதான் எடுத்த ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து சாப்பாடுகள் நம்மால் உண்ண முடியாது. ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம சாப்பிட்டு கொள்ளலாம் என்று நினைத்தாலும் சாப்பிட முடியுமா? முடியாது. எடுத்து வைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் வரும். ஆனால் எடுத்து வைத்துக் கொள்ளக்கூடாது கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் வரக்கூடாது. அந்த நேரத்தில் உன் உண வயிற்று பசியை போகிற போக்குறதா என்று மட்டும் மனதில் நினைத்தால் நீங்கள் வந்து மனித நிலைக்கு அடைய முடியும்னு சிவபெருமான் சொல்கிறார். அதனால தான் வந்து நீங்கள் கூட பாருங்கள், திருமண வீட்டில் வந்து இல்லை பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து எது முக்கியமாக இருக்குன்னா சாப்பாடு நிகழ்வு போகிற நிகழ்ச்சியாக இருக்கும். எதில் செலவு பண்ணாலும் இல்லாட்டாலும் சாப்பாடு விஷயத்தில் கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து வர்றவங்க சாப்பிட்டுட்டு வயிறார வாழ்த்திட்டு போதும் போதும் சாப்பாடு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, அருமையாக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதே மாதிரி அன்னதானம் பண்ணும்போதும் அந்த அன்னதானம் பெறுபவர்கள் முகமகிழ்ச்சி பார்த்துவிட்டு, தாயே அருமையான உணவு அளித்தீர்கள், நீங்கள் நல்லா இருப்பீர்கள், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் என்று வாழ்த்துவிட்டு செல்வார்கள். அதுதான் அந்த வாக்கை வந்து பெறுவதற்காக தான் சிவபெருமான் அந்த திருவிளையாடலை நடத்தினார். அன்னபூரணியிடம் வந்து உணவை வாங்குகிறார். அவர் வயிறு நிறைகிறது. அன்றைய தினமே அவர் சொல்கிறார், பக்தர்களுக்கு ஒரு உபதேசம் செய்கிறார். அன்னபிஷேகம் ஐப்பசி மாதம் ஐப்பசி பசியில் வருபவர்களுக்கு உணவிடுங்கள். இந்த ஐப்பசியில் எனக்கு அன்னபிஷேகம் செய்யுங்கள். அந்த அன்னபிஷேகத்தின் மூலம் வருபவர்களின் பசியை போக்குங்கள். ஒவ்வொரு ஆண்டும் இதை செயலாற்றுங்கள். நீங்கள் செய்யும் அந்த அன்னதானத்தின் உருவிலேயே நான் உங்களுக்கு காட்சியளிப்பேன் என்று சிவபெருமான் ஒரு உறுதியையும் வழங்குகிறார். அன்றைய தினம் சிவபெருமான் எத்திசையில் நோக்கிலும் சிவனே என்பது போல் எந்த இடத்தில் சிவனை நம்பி நீங்கள் வீட்டிலேயோ கோவிலிலோ அன்னதானம் செய்யும் போதோ அல்ல அன்னபிஷேகம் செய்யும் போதோ சிவபெருமான் அங்கு காட்சியளிக்கிறார். ஒவ்வொரு அன்னத்திலும் ஒவ்வொரு பருக்கையிலும் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். அன்றைய தினம் வந்து நீங்கள் அன்னத்தை அபிஷேகம் செய்து சிவபெருமானை காட்சியளிக்கும் போது உங்களுக்கு அன்னபிஷேகத்துக்கு என்றைக்குமே குறை வராது, அன்னத்திற்கு எந்த குறையும் வராது என்பதுதான் சிவனின் வாக்காக இருக்கிறது. இந்த அளவும் பார்த்தீங்கன்னா பல்வேறு கோயில்களில் வந்து ஐப்பசி மாதம் வந்து அன்ன அபிஷேகம் வந்து நடத்தி தான் வராங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு நவம்பர் நாலு அஞ்சு ஆகிய தேதிகளை வந்து அன்னபிஷேகம் நடக்கிறது. ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு நாலு மற்றும் ஐந்தாம் தேதி கோயில்களில் அந்தந்த திதியை பொறுத்து அபிஷேகம் அன்னபிஷேகம் வந்து நடத்துகிறாங்க. பல கோயிலில் நாலாம் தேதியாகவும் பல கோயிலில் ஐந்தாம் தேதியாகவும் எந்த தேதி நடந்தாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று அந்த அன்னபிஷேகத்தை பாருங்கள், மனம் மகிழுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு நலன்களை பெற்றுத்தரும். அன்னபிஷேகம் மட்டுமின்றி அந்த நிலையை வந்து வாழ்க்கையில் இருந்து கடைபிடியுங்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் அன்னமிடும்போது அவர்கள் வாழ்த்தும் போது கண்டிப்பாக உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். சிவனின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் ஒரு ஐதீகம். தொடர்ந்து என்மன உலகம் Tenkasikaran இணைந்திருங்கள். நான் உங்கள் Tenkasikaran.